ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதையோட பேர் பிளாக்மெயில். ரெண்டாயிரத்தி பதினாறு வாரமலரில் வந்த இந்த கதை திருமதி கீதா சீனிவாசன் அவர்கள் எழுதினது. வாழ்க்கைனாலே திடீர்னு சோதனைகள் வருவது சகஜம்னும், அதை நாம் கையாளுற விதம்தான் அந்த சோதனையிலேருந்து நாம் வெளியே வர வழி வகுக்கும்னு எடுத்து காட்டுற ஒரு கதை. வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக பிளாக்மெயில். சிவராமா, உன்னை அவசரமாக பார்க்கணும், எங்கே இருக்க என்று செல்போனில் ஒலித்த தன் நண்பன் பரந்தாமனின் குரலில் தெரிந்த அவசரத்தை உணர்ந்து, வீட்டுக்கு வாடா என்றார். வீடு சரிப்படாதுடா, லைப்ரரி பக்கத்தில் உள்ள மரத்தடிக்கு வந்துடு என்றார் பரந்தாமன். இருவருக்கும் இடையே நாற்பது ஆண்டுகள் பழக்கம். ஒரு சில விஷயங்கள் தவிர பெரும்பாலும் இருவரும் எதையும் மறைத்தது இல்லை. மரத்தடியில் காத்திருந்தார் சிவராமன். சிறிது நேரத்தில் அங்கு வந்த பரந்தாமனின் முகம் கலவரமடைந்திருந்தது. சுற்றும் முற்றும் பார்த்தவர் பின் மெதுவாக, சிவராமா, ஒரு பெரிய பிரச்சனை. எனக்கு ஒரு யோசனை தோணுது, ஆனால் அது தப்பாக போச்சுன்னா விஷயம் ரொம்ப மோசமாயிரும். அதான் உன்கிட்ட ஐடியா கேட்கலாம்னு இங்கே வர சொன்னேன் என்றார். என்ன பரந்தாமா, என்ன விஷயம்? இவ்வளோ பில்டப் தர? எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் அதை அழகாக சமாளிப்பவனாச்சே நீ என்றார் சிவராமன். என் பொண்ணு வினிதா காலேஜில் கூட படிக்கிற பையனை காதலிக்கிறா. நான் கூட அவனை பார்த்துருக்கேன். ஏதோ நோட்ஸ் வாங்க வீட்டுக்கு வரான்னு இதுவரை நினச்சிருந்தேன். இப்போதான் தெரியுது அவ அவனை காதலிக்கிறான்னு என்று அவர் முடிக்கும் முன், என்னப்பா நம்ம வினிதா காதலிக்கிறாளா? ஆச்சரியப்பட்டார் சிவராமன். இப்போ விஷயம் அது இல்லை, என் பொண்ணும் அந்த பையனும் காலேஜில் மறைவான இடத்துல உட்கார்ந்து கொஞ்சம் நெருக்கமாக பேசியிருக்காங்க போல இருக்கு. பரந்தாமன் சொல்லும்போதே சிவராமனின் கண்களில் வெறுப்பு தெரிந்தது. நெருக்கமாக பேசியிருந்தாங்கன்னா என்னப்பா பெத்த பொண்ணை பற்றி என்கிட்டயே கேட்குறியே என்று கூறி தலை குனிந்தார் பரந்தாமன். சரி சரி, விஷயத்தை சொல்லு. அதை அந்த காலேஜில் படிக்கிற ஒரு பையன் வீடியோ எடுத்து என் நம்பருக்கே அனுப்பியிருக்கான்ப்பா. என்ன? அதிர்ச்சியானார் சிவராமன். ஆமாம், அந்த கன்றாவியை பார்த்து தொலைச்சேன், கோபத்துடன் தலையில் அடித்து கொண்டார் பரந்தாமன். கஷ்டம்தான், நீ பொண்ணை கூப்பிட்டு கண்டிப்பேன்னு அனுப்பியிருக்கான் போல இருக்கு, கொஞ்சம் ஆறுதலாய் சொன்னார் சிவராமன்.
அதுதான் இல்லை, அஞ்சு லட்சம் ரூபாய் வேணுமா, பிளாக்மெயில் பண்ணுறான். இல்லைன்னா socialmedia போடுவானாம், காலேஜ் நாறிடுங்கிறான். எனக்கு என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல என்று கண் கலங்கினார். அவரது தோளை ஆதரவாய் அணைத்தார் சிவராமன். இது என் மனைவி மகளுக்கு தெரியக்கூடாது, எப்படியாவது இந்த பிரச்சனையை தீர்க்கணும் என்றவரின் குரல் தழுத்தழுத்தது. அவன் கில்லாடிதான்ப்பா, டைரக்டாக ஒன்று அப்ரோச் செஞ்சுருக்கான். பொண்ணு விஷயத்தில் அப்பா பயப்படுவார்னு தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கான். இந்த ஸ்மார்ட் ஃபோனால் நடக்கிற கெடுதலில் இதுவும் ஒன்று, கவலைப்பட்டார் சிவராமன். இப்போது இந்த பிரச்சனையை ஒன்று போலீஸ்கிட்ட கொண்டு போகணும். ஆனால் அது எல்லாருக்கும் தெரிஞ்சு என் குடும்பத்துக்கே கரும்புள்ளியாக போயிடும். இல்லை அவன் கேட்ட பணத்தை கொடுக்கலாம், ஆனால் விஷயம் அதோட முடிஞ்சிடணும்னு சொல்ல முடியாதுல்ல. இந்த வயசுலேயே இப்படி ஒருத்தன் குறுக்கு வழியில் பணம் பறிக்க நினைக்கிறானே, பாவம்பா அவனும் அவனை பெத்தவங்களும் என்றதும் சிவராமனுக்கு கோபம் வந்தது. அட, நாட்டுக்கு ஒரு காந்தி போதும்பா, உன்னை ஒருத்தன் மிரட்டுறான், நீ அவனை நினச்சி கவலைப்படுற. ஒன்று செய்யலாமா? கூலிப்படையை வச்சு அவனை போட்டு தள்ளிடலாமா? என்னப்பா சொல்கிற? திகைத்தார் பரந்தாமன். வேற வழி? இந்த மாதிரி குறுக்கு வழியில் பணம் தேடுறவனுக்கு அதுதான் சரியான தண்டனை. இவன் மாதிரி ஆளுங்க தான் நம்மள மாதிரி சாதுவானவங்களையும் கெட்டவனாக மாத்திடுறாங்க, கோபப்பட்டார் சிவராமன். இல்லை சிவராமா, என் பொண்ணு மேலேயும் தப்பு இருக்கே. என்ன பெரிய தப்பு? அவ என்ன கொலையா செஞ்சிட்டா? சரி, அவ செஞ்சது தப்புனாலும் அதை பிளாக்மெயில் செஞ்சு பணம் சம்பாதிக்க நினைக்கும் இவன் செய்யறது சரியா? இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சும்மா விடக்கூடாது என்றார். எனக்கு யோசனை சொல்வேன்னு நினச்சா விஷயத்தை பெருசாக்குறியே. எனக்கு ஒரு யோசனை தோணுது, சரி வருமான்னு சொல்லு என்றவர் தான் நினைத்த விஷயத்தை கூறியதும் சிவராமனின் கண்கள் அகல விரிந்தது. அட, எப்படி இவனால் மட்டும் இப்படி யோசிக்க முடியுது? ஆச்சரியத்தின் எல்லைக்கே போனார். பரந்தாமா, நீ கிரேட்டுப்பா. எதையும் அன்பால சாதிக்க முடியும்னு சொல்கிற. இது நேர் வழி மட்டும் இல்லை, ரொம்ப உயர்ந்த வழியும் கூட. உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும், நான் உன் கூடவே இருக்கேன் என்று தைரியம் கொடுக்க பரந்தாமனுக்கு மனதிலிருந்த பெரிய பாரம் சற்று இறங்கியது போல் தோன்றியது. மறுநாள் பரந்தாமனுக்கு ஃபோன் செய்த அவன், சார் வீடியோ பார்த்தீங்கல்ல, என்ன முடிவு செஞ்சிருக்கீங்க என்று கேட்டான்.
தம்பி, நீ கேட்டதை கொடுத்துடுறேன், ஆனால் ஒரே தடவையில் முடியாது. முதல்ல ஒரு லட்சம் தரேன், அதுவும் வர ஞாயிற்றுக்கிழமை எந்த இடத்துக்கு வரணும்னு நீயே சொல்லு என்றார். எதிர்முனை சற்று யோசித்து, சரி, ஆனால் போலீஸ் கீலீஸ்னு போனா அவ்வளவுதான் என்ற மிரட்டலுடன் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. அந்த ஞாயிற்றுக்கிழமை வருவதற்குள் பரபரப்பாக சில பல காரியங்களை செய்து முடித்தார் பரந்தாமன். ஞாயிற்றுக்கிழமை காலை அவனிடமிருந்து பரந்தாமனுக்கு ஃபோன் வந்தது. என்ன பணம் ரெடியா? ரெடி தம்பி, எங்கே வரணும்? பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் கிரே கலர் மாருதி கார் நிற்கும், வாங்க என்று கூறியதும் லைன் கட்டாகியது. அடுத்த பத்து நிமிடத்தில் அவன் சொன்னபடி கிரே கலர் மாருதி கார் அருகில் பரந்தாமன் நிற்க, அடுத்த வினாடி கார் கண்ணாடி கீழிறங்க, எங்க பணம்? அதட்டலாக கேட்டான். அவனை பார்த்தபோது டிவியில் டான்ஸ் போட்டியில் கலந்து கொள்பவன் போல் இருந்தான். இதோ என்று பணம் உள்ள லெதர் பேக்கை நீட்டினார் பரந்தாமன். அவனும் வாங்கி கொண்டான். மீதி உடனே வந்து சேரணும், அப்புறமா வீடியோவை டெலீட் பண்ணுறேன் என்று அவன் சொன்னதும், தம்பி ஒரு சின்ன உதவி கெஞ்சலாக கேட்டார் பரந்தாமன். என்ன என்பது போல் பார்த்தான் அவன். பக்கத்தில் என்ன டிராப் செய்றியா? கெஞ்சும் குரலில் கேட்டார் பரந்தாமன். அவன் யோசித்தான். சற்று முற்றும் பார்த்தான். சரி ஏறுங்க, ஏதாவது பிளான் செஞ்சிங்க ஜாக்கிரதை மிரட்டியபடி கார் கதவை திறந்தான். பரந்தாமன் ஏறிக்கொள்ள மாருதி கார் அவர் சொன்ன இடத்தில் நின்றது. அது ஒரு திருமண மண்டபத்தின் வாயில். இறங்கிய பரந்தாமன் அவனை பார்த்து, தம்பி நீயும் வாப்பா என்று அழைத்தார். அவன் கீழே இறங்காமல் மண்டப வாயிலில் இருந்த மணமக்களின் பேரை பார்த்தான். உடனே திடுக்கிட்டு நிலை குலைந்தான். அது பரந்தாமன் மகள் வினிதாவும் அவள் காதலித்த அபிலாஷும். பரந்தாமன் மணமேடைக்கு செல்ல அவனை காரிலிருந்து வலுக்கட்டாயமாக இறக்கினார் சிவராமன். அதிர்ச்சியிலிருந்து விலகாமல் மண்டபத்துக்குள் நுழைந்தான். தனக்கு அருகில் அவனை அமர வைத்தார் சிவராமன். நிச்சயதார்த்த விழா ஆரம்பமானது. அவனை நோக்கி திரும்பிய சிவராமன் மெதுவாக, தம்பி இதை நீ எதிர்பார்க்கல இல்லை? பணம் சம்பாதிக்க ஒரு குடும்பத்தோட கௌரவத்தோடையும் ஒரு பெண்ணோட வாழ்க்கையோடையும் விளையாடும் கேடு கெட்ட குறுக்கு வழியை நீ தேர்ந்தெடுத்த. ஆனால் என் நண்பன் யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நேர் வழியை கடைப்பிடிச்சான்.
தம்பி, நீ பிறவியிலேயே கெட்டவன் இல்லை. ஏதோ உன்னோட சூழ்நிலை இப்படி உன்னை கெட்ட வழியில் திருப்பிடுச்சு. அதனால தான் உன்னையும் திருத்தணும், அதே நேரம் தன் மகளின் காதலை அது நியாயமாக நல்ல பையனாக இருந்தால் அதையும் அங்கீகரிக்கணும்னு நினச்சாரு. அதுக்கு தடையாக இருந்த ஜாதியை தூக்கி போட்டார். உடனே மாப்பிள்ளை வீட்டில் போய் பேசினார். படிக்கும்போது கல்யாணம் வேண்டாம், நிச்சயம் மட்டும் போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்ல அதற்கும் சம்மதிச்சு இப்போ இந்த நிச்சயதார்த்த விழாவை நடத்துகிறார். இப்போ பாரு, எல்லாருக்கும் சந்தோஷம். உனக்கும் ஒரு லட்சம் ரூபாய் கூட கொடுத்துருக்காரு, சந்தோஷம் தானே என்றார். பதில் பேச திராணி இல்லாமல் முகம் வெளியேறவன் அழ ஆரம்பித்தான். ச்சே, எவ்வளவு உயர்ந்த மனிதரிடம் இவ்வளவு ஈனத்தனமாக நடந்து கொண்டோமே என்று நினைத்தான். நிச்சயதார்த்தம் முடிந்து கீழே இறங்கி வந்தார் பரந்தாமன். அவர் பாதங்களில் அப்படியே விழுந்தான். அவன் தோளை அணைத்து தூக்கிய பரந்தாமன், தம்பி, குற்ற உணர்ச்சியில் வருத்தப்படாத. பணத்துக்காக நீ போட்ட பிள்ளையார் சுழி தான் இப்போ இங்கே நடந்த நிச்சயதார்த்தம். இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லவங்க தான். தவறான பாதையில் போகும்போது திருத்த ஆள் இல்லாததால தான் கெட்டவங்களாக மாறிடுறாங்க. இனிமே நீயும் நல்லவன்தான். உன்னை பற்றி என்னுடைய துப்பறியும் நண்பர்கிட்ட சொல்லி விசாரித்தேன். உனக்கு அப்பா கிடையாது, அம்மா செல்லம், நடுத்தர குடும்பம், ஜாலியாக செலவழிக்க பணம் தேவை, நண்பர்களும் சரியில்லை, அதனால் இப்படி ஆயிட்ட. கெட்ட வழியை விடு, நல்லா படி, முன்னேறலாம் என்ற போது கூனி குறுகி போனான். இப்படிப்பட்ட மா மனிதர் வாழும் உலகில் தானும் வாழ்வதே கொடுப்பினை என நினைத்து அவர் தந்த பணத்தை திருப்பி கொடுத்தவன், உங்களை அப்பான்னு கூப்பிட அனும அனுமதிப்பீங்களா என்று கேட்டுவிட்டு, குறுக்கு வழிக்கு தான் அறிவு பயன்படும், நேர் வழிக்கு அன்பே போதும்னு எனக்கு கற்றுக் கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி என்று சொல்லி திருந்தியவனாய் வெளியேறினான். இதைத்தான் வள்ளுவர் துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை அப்படின்னு சொல்கிறார். அதாவது நாம் ஒரு செயலை செய்ய இறங்கும்போது முதல்ல வருத்தம் அடைய நேர்ந்தாலும் நம்முடைய இந்த செயலால் வரப்போகிற மகிழ்ச்சியை நினைத்து துணிந்து செயல்படணும் அப்படிங்கிறார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது பிளாக்மெயில்? பிளாக்மெயிலாக முடிய இருந்த இரண்டு இளைஞர்களோட வாழ்க்கையை ஒயிட் மெயிலாக மன துணிச்சலோட மாற்றி அமைத்த பரந்தாமனுடைய மனோதிடத்தை பாராட்டி ஆகணும் இல்லையா? இதே போல் வாழ்க்கையில் வர இக்கட்டுகளை தைரியமாக சமாளிக்கிற பக்குவத்தை நாமளும் வளர்த்துக்கணும். மீண்டும் அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அற்புதமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, குறிப்பாக தைரியமாக இருங்க. பாய்.